தினமும் மௌன விரதம் இருக்கலாமா? தினமும் காலையில் குளித்த பின் ஒரு மணி நேரம் மௌனமாக இருக்கலாம். மௌனமாக இருக்கலாம்னா சிந்தனையிலையும் மௌனமாக இருக்கணும். கண்டபடி சிந்தனைகளையும் ஓட விடக்கூடாது. அதை போக்கி நல்ல சிந்தனையாக கொண்டு வரத்துக்கு தியானம் மூலியமாக மௌனமாக இருக்கலாம். மௌன விரதம் நல்லது. ஆதியந்த பிரபு என்றால் என்ன? விநாயகர் பாதி அனுமன் பாதியாக இணைந்த வடிவம். இவரை வழிபட வெற்றி கிடைக்கும். ஆதி அந்த உருவம்ங்கிறது வந்து ஆதிங்கிறது விநாயகர், அந்த முடிவுங்கிறது மங்களம் பாடுவோம் போவோம் இல்லையா, அது ஆஞ்சநேயர். ஆதி அந்தம் அந்த படத்தை வச்சு வணங்கினா வெற்றி கிடைக்கும் என்கிறார்கள். தலைமை பதவி கிடைக்க தலைமை பதவி கிடைக்கிறதுக்கு தகுதி திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அத்துடன் செவ்வாய் அன்று விரதம் இருந்து முருகன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அன்னபூர்ணிக்கு என்ன நைவேத்தியம் செய்யலாம்? எல்லாமே நீங்கள் சாப்பிட்றத எதை வேணாலும் மனசார நினச்சி நைவேத்தியம் செய்யலாம். முக்கியமாக சாதத்தில் எதையும் சேர்க்காமல் நைவேத்தியம் செய்யலாம். பூஜையின் போது மணி ஓசை கட்டாயமா? மணி ஓசை கேட்பதால் கடவுளை தவிர வேறு சிந்தனை வராது. அதனால தான் மணி ஓசை பூஜையில் பண்ணுறோம். விருப்பம் நிறைவேற திங்கள் அன்று சிவனுக்கு விரதம் இருந்தால் விருப்பம் நிறைவேறும். இதை தொடர்ந்து செய்வதால் குடும்பத்திற்கு நன்மை. இன்றைய பெண்களுக்கு தாங் நம்ம கூறுற அறிவுரை என்ன? இந்திய கலாச்சாரத்தை பின்பற்றினால் அனைவருக்கும் நாட்டிற்கும் நல்லது. இது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும். வழிபாட்டில் மஞ்சளுக்கு முதலிடம் ஏன்? மஞ்சள் என்றால் மங்களம். அதனால் தான் மஞ்சள் பிடித்த பிள்ளையாரை பூஜையில் வைக்கிறோம். வழிபாட்டின் போது பசு இல்லாவிட்டால் கன்றை பூஜிக்கலாமா? தாராளமாக பூஜிக்கலாம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர. குலதெய்வத்தை ஆண்டுக்கு இரண்டு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டும். கஷ்டம் தீர குலதெய்வத்திற்கு விளக்கேற்ற வேண்டும். முதல் முடிக்காணிக்கையை குலதெய்வத்திற்கு கொடுக்க வேண்டும். ஆடி புரட்டாசி தை அமாவாசை அன்று முன்னோர்க்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதை வந்து மகா பெரியவா உபதேசமாக கூறியிருக்கிறார். அது மகா பெரியவா கூறும் உபதேசத்திலிருந்து எடுத்தது. மற்றபடி இந்த கேள்வி பதிலெல்லாம் பொதுவானவை. அனைவரும் பின்பற்றி நல்ல வாழ்வு வாழ்வோம். வாங்க சாய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்ணியமாக கமெண்ட் பண்ணுங்கள். கடவுளை என்றும் நினைத்து கொண்டு இருங்கள். எந்நேரமும் நினையுங்கள் இறைவனை.